அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லைங்க, எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் காசு கையில் தங்க மாட்டேங்குது, எங்கே ஆரம்பித்தோமோ இன்னும் அதே இடத்துல தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். பணம் காசு தங்கம் செல்வம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாவே நமக்கு மகாலட்சுமியோடைய அருள் பரிபூர்ணமாக வேணும். அப்போ அந்த மகாலட்சுமியோடைய அருளை பெறணும் அப்படிங்கும்பொழுது நம்ம நிறைய பரிகாரங்கள் வந்து செய்வோம். ஒரு சில பரிகாரங்கள் உடனே பலனை கொடுக்கும், ஒரு சில பரிகாரங்கள் தாமதமாக தான் பலனை கொடுக்கும். அப்போ அந்த பரிகாரம் செய்கிறதுல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. அந்த வகையில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ இந்த வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரமானது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு செல்வ வளத்தையும் கொடுக்குங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 5 வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அந்த 5 வெற்றிலையும் சுத்தமாக கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு வெற்றிலை மேலேயும் அந்த நெய்யை வந்து தடவிட்டு அந்த வெற்றிலை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு வெள்ளை நிற துணியில் நீங்கள் அதை வச்சு 5 வெற்றிலையும் வச்சு நீங்கள் முடிச்சு போட்டுடுங்க. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோடைய அம்சம் பொருந்திய பொருள். இந்த நெய் அப்படிங்கும்பொழுது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், அதாவது மகாலட்சுமி நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள். அப்போ இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து நம்ம அது வெள்ளை துணியில் வச்சு கட்டுறோம் அப்படிங்கும் பொழுது நமக்கு சுக்கிரனுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை அப்படின்னு பார்த்துட்டோமாவே சுக்கிரனுடைய அருள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வேணும். சுக்கிரனுக்கு அதிதேவதை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மகாலட்சுமி தாயார் தான். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் இந்த முறையில் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த முடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், பணப்புழக்கம் அதிகரிக்கணும், தங்க ஆபரணங்கள் எங்களுக்கு சேரணும், எங்கள் தொழில் வந்து நல்லா சிறக்கணும், லாபம் அதிகரிக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வந்து நீங்கள் செஞ்சிடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த முடிச்சிருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ பெட்டிலையோ நீங்கள் அந்த இடத்துல வந்து வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து மாற்றிக்கிறதுனால மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த சுக்கிர ஓரையில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் எந்த நேரத்தில் வேணாலும், அதாவது ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இது வாரத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் மாற்றுறீங்க அப்படிங்கும்பொழுது இந்த வெற்றிலை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் புதுசாக மறுபடியும் வெற்றிலை வாங்கி வச்சு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சிட்டிங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு பலன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக தெரிய வரும். அப்படி உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியுது அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து செய்யலாம். இல்லைங்க எங்களுக்கு எதுவுமே தெரியல, எப்பயும் போல தான் இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையில் வந்து மறுபடியும் நாங்கள் ஆரம்பித்த இடத்துலையே இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.